எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் நாம் சம்பாதித்த செல்வத்தை தக்க வைப்பதுதான் சிரமமாக இருக்கும். மகாலட்சுமியானவர் எல்லோரிடமும் தங்குவதில்லை. எல்லோரிடமும் அருளுடன் நடந்து கொள்வதும் கிடையாது. அதற்கு நாம் செய்யும் சிறு விஷயங்கள் கூட காரணமாக அமைந்துவிடும். வீட்டில் செல்வம் நிலைக்காமல் இருக்க காரணம் என்ன, அதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
மகாலட்சுமி எல்லோரிடமும் நிலைக்காமல் இருப்பதற்கு அவர்களுடைய செயல்களும் ஒரு காரணமாக இருக்கிறது என்கிறது வேத சாஸ்திரங்கள். எந்த வீட்டில் அருவருப்புத்தக்க செயல்களையும் சொற்களையும் அதிகம் உபயோகிக்கிறார்களோ அந்த இடத்தில் எவ்வளவு முயற்சித்தாலும் செல்வம் நிலைப்பதில்லை. வீடு அதிரும்படி பேசுவது, கத்துவது, கோபப்படுவது என்று எப்பொழுதும் இருந்தால் அந்த வீட்டில் எவ்வளவு முயற்சித்தாலும் செல்வம் நிலைக்காது. எல்லோரையும் போல் பெரிய நிலைக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த செயல்களை எல்லாம் தவிர்த்து பாருங்கள். அமங்கலமான சொற்களை பயன்படுத்துவது, இல்லாதவர்களுக்கு இல்லை என்று முகத்தில் அடித்தாற்போல் சொல்வது, மற்றவர்களுக்கு கொடுக்கும் மனம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு செல்வம் நிலைப்பதில்லை. கொடுத்து பாருங்கள், வந்து சேரும் என்கிறது பிரபஞ்சம். தாய், தந்தை, மனைவி ஆகிய இம்மூவரையும் ஒரு ஆண்மகன் மதிக்காமல் நடந்து கொண்டால் அல்லது அவமானப்படுத்தி துன்பப்படுத்தினால் அந்த வீட்டில் அவர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் செல்வமானது அவரிடம் நிலைக்காது. உழைப்பிற்கு உரிய பலனையும் அவர் அனுபவிக்க வாய்ப்பில்லை. வீட்டில் பெண்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருந்தால் ஆண்மகனுக்கு தோல்விதான் கிடைக்கும். அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுபவர்கள் இல்லத்திலும் செல்வம் நிலைப்பதில்லை. இவையெல்லாம் அன்னை மகாலட்சுமிக்கு பிடிக்காத விஷயங்களாகும். இதோடு சேர்த்து வீட்டை துர்நாற்றம் வீசும்படியாக வைத்துக் கொள்வது, துருப்பிடித்த இரும்பு பொருட்களை பாதுகாப்பது, விஷச்செடிகளை வளர்ப்பது, வீட்டில் விளக்கேற்றாமல் இருப்பது போன்றவற்றை செய்தாலும் அவ்வீட்டில் செல்வங்கள் நிலைப்பதில்லை. இதற்கு பரிகாரமாக செவ்வாய்க்கிழமையில் இதனை செய்யலாம். செல்வங்கள் வீட்டில் நிலைத்திருக்க, மகாலட்சுமியின் அருள் கிடைக்க செவ்வாய்க்கிழமையில் காலை 6 மணி முதல் 7 மணி வரை இப்பரிகாரத்தை செய்யலாம். சிறிதளவு செந்தூரத்தை கையில் வைத்துக்கொண்டு செல்வம் நிலைத்திருக்க மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பின் கையில் இருக்கும் செந்தூரத்தை கடல் நீரில் கரைத்துவிட வேண்டும். கடல் நீர் தேடி போக முடியாதவர்கள் வீட்டிலேயே உப்பு கலந்த நீரில் கரைத்து அதனை யாருடைய காலிலும் படாதபடி ஊற்றிவிடுங்கள். இதனால் நீங்கள் செய்த தவறான வினைகளால் உண்டாகக்கூடிய தரித்திரங்கள் நீங்கி செல்வமானது நிலைக்கும். உங்களுடைய உழைப்பு அங்கீகரிக்கப்படும். சொத்துக்களும் பணமும் மென்மேலும் அதிகரிக்கும். மகாலட்சுமியும் நிலையாக வீட்டில் தங்குவார். மேலும் வீட்டை எப்பொழுதும் நறுமணம் வீசும்படி தூபம், சாம்பிராணி போன்றவற்றை காண்பியுங்கள். வீட்டில் துளசி, மாதுளை, பாரிஜாதம், மருதாணி, வேப்பிலை போன்ற மரங்களையும் செடி வகைகளையும் வளர்த்து வாருங்கள். விஷச்செடிகளை அகற்றி மனம் கமழும் பூச்செடிகளை வளருங்கள்.